அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்றும் உரியர் பிறருக்கு தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. மகாபாரதத்தில் உதங்கர் அப்படிங்கிற ஒரு மகான் பாலைவனம் பக்கமாக போய்கிட்டு இருந்தார். கோடை காலம், தாகம் அதிகமாக இருந்துச்சு, நாவெல்லாம் வறண்டு போச்சு. உடனே கண்ணனை நினச்சி நினச்சாரு. உடனே கண்ண பெருமான் முன்னாடி வந்து நின்னார். இந்த எப்படி நான் எங்கெங்கே போனாலும் தாகம்னு கேட்குற நேரம் எனக்கு தண்ணி கிடைக்கும்படி செய்யி வரமாக கேட்டார். நான் எங்கே எப்போ எப் போய்கிட்டு இருந்தாலும் கேட்ட உடனே தண்ணி கிடைக்கிற மாதிரி வழி செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டோடனே சரி வரம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டார். சொல்லிட்டு கண்ணன் போயிட்டார். இவரும் நான் பாலைவனத்தில் நடந்துக்கிட்டே போகிறாரு. எங்கே தண்ணி கிடைக்கும் ஒன்றும் கண்ணுக்கே தெரியலை. இந்த கண்ணன்ட்ட கேட்டோமே கிடைக்கும்னு சொன்னானே, ஏமாற்றி போட்டான் பார்த்தியா, சின்ன பையன் தானே ஏமாற்றிட்டான்ல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கையிலேயே அங்கிட்டிருந்து ஒருத்தன் சொர குடுக்கையில் தண்ணி கொண்டு வந்தான். சாமி தாகமாக இருக்கீங்களா, இந்த தண்ணி குடிக்கிறீங்களா அப்படின்னா. அவனுடைய உருவம் வந்து அழுக்காக இருந்தது, அருவருப்பாக இருந்தது. இவன்கிட்ட போய் தண்ணியை வாங்கி குடிக்கிறதா அப்படின்னு முகத்தை சுழிச்சிட்டு வேண்டாம் போ அப்படி சொல்லிட்டார். சொல்லிட்டு இவன் கண்ணங்கிட்ட போய் தண்ணி கேட்டோமே இப்படி ஆள்கிட்ட கொ கொடுத்துருக்கார் அப்படின்னு சொல்லி கண்ணனையே தி திட்ட ஆரம்பிச்சிட்டார். உடனடியாக கண்ணன் வந்தான். என்ன நீங்கள் தண்ணி கேட்டீங்க, நான் கொடுத்து விட்டேன், குடிச்சிங்களா அப்படின்னா. கொடுத்து விட்டியா, அவன் என்ன ஜாதியோ அவன்கிட்ட போய் தண்ணி வாங்கி குடிக்கிறதா, அழுக்காக இருந்தான் அப்படின்னு உதங்கர் சொன்னார். அப்போது மனித பிறப்பில் உயர்வு தாழ்வுன்னு கிடையாது. இறைவன் படைப்பில் உயர்வு தாழ்வுங்கிறது கிடையாது. உனக்கு தேவையான ஞானமும் இல்லை, பக்குவமும் இல்லை. நான் அனுப்புனது இந்திரன், அவன் கொண்டு வந்தது சொர கொடுக்கையில் கொண்டு வந்தது அமிர்தம். உனக்காக கொடுத்து விட்டா அதை நிராகரிச்சுட்டார். அப்போது உனக்கு போதிய அளவு தவம் இல்லை.
அப்படின்னு கண்ணபெருமான் சொல்லிட்டாரு. உடனே தன்னோட தவறை உணர்ந்தார் உதங்கர். பிறகு கண்ணை ப்ளீஸ் பண்ணிவிட்டு, சரி சரி இனிமேல் நீங்கள் எங்கே இருந்து கேட்டாலும் தண்ணி மேகங்கள்லாம் கூடி உங்களுக்கு தண்ணி கிடைக்கும் அப்படின்னு வரத்தையும் கொடுத்துட்டாரு. அதே போல் கொஞ்சம் தூரம் போன உடனே தாகம்னாரு. உடனே மேகங்கள்லாம் கூடி அவருக்கு மழையாக வந்தது. அந்த மேகத்துக்கு உதங்க மேகம் அப்படின்னு பேர். உதங்க மேகம்னு பேர். அவர் நினச்ச உடனே அது கூடுது, அவருக்கு வேணுங்கிற தண்ணியை பொழியுது. அப்போது எவ்வளவுதான் தவம் இரு இருந்தாலும் பக்குவமாகணும். கீழானவங்க மேலானவங்க அப்படின்னு வேறுபாடெல்லாம் கருதக்கூடாது. மேலும் உருவு கண்டு எல்லாமை வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. நன்றி நேயர்களே.